லே கதவை திறல, லே கதவை திறல, கதவை. லவ் you guys, night வீட்ல இருக்கிறதுக்கு ரொம்பவே போர் அடிச்சிட்டு இருந்துச்சு. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லவே நைட்டு டீ குடிக்க போமான்னு சொல்லி மெசேஜ் போட்டு விட்டுட்டேன். கொஞ்ச நேரமா இருந்து பார்த்தா ஒருத்தன் கூட ரீப்ளை பண்ணல. திடீர்னு எங்க வீட்டுக்கிட்ட வந்துட்டு டீ குடிக்க போமான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தானுவன். குரூப்ல போட்ட மெசேஜுக்கு எவனுமே ரீப்ளை பண்ணலன்னு சொல்லி கேட்டா மெசேஜா மாப்பிள முக்கியம், நம்மளுக்கு டீ தான் முக்கியம்னு சொல்லி கூட்டு போயிட்டு இருந்தானுவன். போகக்கூடிய வழியில பெட்ரோல் எல்லாம் போட்டு எடுத்துட்டு கிளம்பிட்டு நாகர்கோவில்ல எங்கேயாச்சும் டீ குடிக்க போகலாம்னு சொல்லி சொன்னா அவனை காவல் கிணறுல போய் டீ குடிக்க போகணும்னு சொல்லி கூட்டு போயிட்டு இருந்தானுவன். போகக்கூடிய வழியில கன்னியாகுமரியில மலையெல்லாம் உடைச்சிட்டு போறதுக்கு டாரஸ் வேற நிறையவே இருந்துச்சு. ஆரல்வாய்மொழி ரோட்டோரமா போயிட்டு இருக்கும்போது ஒரு கோயில்ல திருவிழா வேற நடந்துட்டு இருந்துச்சு. காவல் கிணறு இன்னும் ஆறு கிலோமீட்டர் சொல்லி போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆரல்வாய்மொழியில என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டோம். டைமை பார்த்தா பதினொன்னு முக்கால் ஆயிடுச்சு. சரி எழுப்பி கூட்டு போயிரும் சொல்லி கதவை போய் தட்டி நடந்தோம். அவன் உடனே கதவை திறந்துட்டு என்னல இந்த நேரம் வந்திருக்கேன்னு சொல்லி கேட்டான். வா மாப்பிள்ள ஒன்னு இல்ல டீ குடிக்க போன்னு சொல்லி கூட்டு போயிட்டு இருந்தேன். அவன் உடனே கதவையாவது பூட்டிட்டு வரமுல சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் டீ மாட்டு டீ குடிக்க போகலாம்னு சொல்லி காவல் கிணறுல உள்ள ரொம்பவே ஃபேமஸான ஜேசன் பேக்கரிக்கு வந்துட்டோம். இங்க வந்து டைமை பார்த்தா பன்னிரெண்டாவதுக்கு என்ன ஒரு நிமிஷம் தான் இருந்துச்சு. பேக்கரியில வேற ரொம்பவே அதிகமாட்டு கூட்டமாட்டு இருந்துச்சு. அப்புறம் என்ன நம்மளும் டீ குடிக்க போயிரும் சொல்லிட்டு ஃபர்ஸ்டே நம்ம ஃப்ரெண்ட்ல வேற டீலாம் வேற ஆர்டர் பண்ணி வச்சுட்டானுவ. நான் போய் ஒரு ஜிகிர்தண்டா லெமன் பெண்டு சவர்மா எல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டு இங்க வந்து பார்த்தா அதுக்குள்ள டீயை குடிச்சிட்டு இருந்து கதை பேசிட்டு இருக்கானுவ. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு போய் சவர்மா லெமன் மிண்டு ஜிகிர்தண்டா எல்லாமே வாங்கி நம்ம டேபிள் வந்து வச்சுட்டான். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு சொல்லுன்னு சொல்லி ஜிகிர்தண்டாவை குடிச்சிட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இந்த சைடு பார்த்தா ஒருத்தன் நானும் சாப்பிட்டு வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தான். ஆக மொத்தத்துல நாங்க சாப்பிட்டது எல்லாமே எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து மக்களே. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அன்டைம்ல போய் டீ குடிக்க போயிருக்கீங்களா சொல்லி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே உங்க டீ லவர் ஃப்ரெண்ட்ஸை டேக் பண்ணுங்க மக்களே.